அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு திருவெம்பாவையிலிருந்து 13ஆம் பாடலை பார்க்க போகின்றோம். பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தார் பின்னும் மரவத்தால். பைங்குவலை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தார் பின்னும் மரவத்தால். தங்கள் மலங்கழுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடுலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள், அதாவது குளத்துக்கு நடுவில் கருப்பு நிறம் கரிய நிற குவளை மலர்கள் பூத்திருக்கின்றது. அதற்கு பக்கத்திலே சிவப்பு நிறத்தில் தாமரை மலர்கள் பூத்து குலுங்கி கிடக்கின்றன. நீர்க்காக்கைகளோ நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தன்னுடைய அழுக்கையெல்லாம் நீக்குவதற்காக மக்கள் வருகின்றார்கள். அவர்கள் நமச்சிவாய என்ற மந்திர சொல்லை எழுப்பி சத்தமிடுகின்றார்கள். இந்த காரணங்கள்னால இந்த குளம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் சிவனையும் பார்வதியையும் போல தோற்றமளிக்கின்றதாம். தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குலத்தில் நாம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலக்க, ஒலி எழுப்பி மார்புகள் விம்ம பாய்ந்து பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம்னு அழைக்கின்றார்கள். இதில் கரிய நிறம் கொண்டவளை பார்வதியாகவும் சிவந்த நிறமுடையவரை சிவனாகவும் நினைத்து நம்முடைய மாணிக்க வாசகர் தன்னுடைய தெய்வீக பார்வையில் பாடியிருக்கின்றார். சாதாரண குளத்தில் நம்ம குளித்தோமானால் உடல் அழுக்கு நீங்கிவிடும். அதே பக்தி குளத்தில் குளித்தால் மன அழுக்கு நீங்கும் என்று அழகாக அவர் பாடியிருக்கின்றார். இந்த பாடலை படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.